om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நம்பிக்கையோடு என் நெத்தி விபூதியை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில உன்னுடைய விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும். இந்த முருகனை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்கு. ஆனால் நம்பி ஏமாந்து போனவங்க யாருமே இல்லை என் செல்வமே. என்னை நம்பி உன்னையும் நீ பரிபூரணமாக நம்பி உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் மிக திறமையாக செஞ்சு முடிச்சினா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை நீயே எதிர்பாராத விதத்தில் மிக சிறப்பானதாக மாறிவிடும். ஆமாம், ரொம்ப நாளாக நீ கேட்டதை இன்னும் நான் உனக்கு செஞ்சு கொடுக்கவே இல்லையே. உன்னுடைய ஆசை எதுவுமே நிறைவேறாம இப்படியே அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கியேன்னு தானே வருத்தப்பட்ட. இதோ இப்போதே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உனக்கு இருக்கிற தடைக்கல்லையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அகற்றி நாளைக்கு உன்னுடைய விருப்பம் நிறைவேறும்படியும் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் அழகாய் நடக்கும்படியும் செய்ய போறேன். நீ என்கிட்ட வேண்டி கேட்டது என்னன்னு எனக்கு தெரியும். எந்த சூழ்நிலையிலையும் உன் எதிரி முன்னால நீ தலை குனிஞ்சிடக்கூடாது. எல்லார் முன்னாலையும் கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும்னு தானே ஆசைப்பட்ட. இதோ உன் விருப்பத்தை நிறைவேற்றி எல்லார் முன்னாலையும் கம்பீரமாக உன்னை வாழ வைக்க போகிறேன். எப்போவுமே உனக்கு பிடிச்சவங்களே உன் கூட இருக்கும்படியும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உன் விருப்பம் நிறைவேறும்படியும் செய்வதற்காக தான் என் நெற்றி விபூதியை தொட சொன்னேன். என் நெற்றியின் விபூதியை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லாமே வெற்றியாக வந்து சேரும். எப்பவுமே உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு போனதை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது. எது உன்னை விட்டு போனாலும் அதை மீண்டும் உன்னால் புதிதாக உருவாக்கிக்க முடியும். உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் உன்னால் நடத்திக்க முடியும்னு நம்பு. நீ மட்டும் தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்வமே. நீ நல்லவங்கிறது உன் மனசாட்சிக்கும் உன் முன்னால் இருக்கிற கண்ணாடிக்கும் தெரிஞ்சா போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து உன்னை தப்பாக பேசுகிறவங்களுக்கு நீ நல்லவங்கிறத தெரிய வைக்கவும் புரிய வைக்கவும் எந்த கட்டாயமும் இல்லை. உனக்கு பின்னால் பேசுகிறானாலே அவனுக்கு உனக்கு முன்னால் வந்து பேச தைரியம் இல்லைன்னு தானே அர்த்தம். உன் முன்னால் வந்து பேசுகிறவங்கள அந்த அளவுக்கு தைரியமானவங்களாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க உண்மையை பேசுகிறவங்களா தானே இருப்பாங்க. அது உண்மை இல்லை, பொய், நீ நல்லவன்தாங்கிறத தெரிஞ்சதால தான் அவங்க வேணும்னே உன்னை எந்த விதத்திலும் அழிக்கவோ சாய்க்கவோ வீழ்க்கவோ முடியாமல் உனக்கு பின்னால் இருந்து உன்னை பற்றி பொய்யான வதந்திகளை பேசி உன்னுடைய தரத்தை தாழ்த்த நினைக்கிறாங்க. அதனால உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுகிறவங்கள நீ கொஞ்சம் கூட கண்டுக்கவோ அவர்களை பற்றி கவலைப்படவோ அவசியம் இல்லை என் செல்வமே.
யார் என்ன சொன்னாலும் அதை நினச்சி கவலைப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் உன்னை கோழையாக படைக்கவில்லை. என் அன்பு பிள்ளையான நீ தைரியமுள்ள துணிவுள்ள வீரமுள்ள பிள்ளைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ பட்ட கஷ்டத்தை உன் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு கூடவே இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் உன் மனசுல ஒரு வருத்தமும் வேதனையும் இருக்கு. இந்த பிள்ளைங்க இப்பவே இப்படி இருக்காங்களே, நாளைக்கு எப்படி தான் இந்த உலக வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளித்து வாழ போறாங்களோன்னு யோசிக்கிறே தானே. வருந்தாதே. உனக்காகவே உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன்னுடைய வர தலைமுறைக்குமே கூட எல்லா விஷயங்களையும் சரியான வழிகாட்டுதலோடு நான் வளர்த்து ஆளாக்குறேன். என் அன்பு பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டாலும் உன் குடும்பத்தில் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற உன்னுடைய இந்த நல்ல புத்திக்கும் உன்னுடைய இந்த நல்ல எண்ணத்துக்கும் சேர்த்து உன்னை எந்த விதத்திலும் கஷ்டப்படாமல் வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. எப்பவுமே ஒரு மனிதனுக்கு எவ்வளவு வயசு ஆனாலும் ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னா முதல்ல அவன் மனசு அவனுடைய தாயைத்தான் தேடும். ஏன்னா இந்த உலகத்துல எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு அன்பான உயிர்னா அது அம்மா தான். அதே போல உன் வாழ்க்கையிலையும் இப்போது இருக்கும் கஷ்டங்களை போய் தாய்கிட்ட சொல்லக்கூட முடியலையேன்னு மனசுக்குள்ளேயே அத்தனை வேதனைகளையும் வருத்தங்களையும் சுமந்துக்கிட்டு இருக்க உனக்கு தோள் கொடுத்து ஆதரவு சொல்லதான் அப்பாவாக நான் வந்திருக்கேன். ஒவ்வொரு பிள்ளைக்கும் தாய் எவ்வளவு முக்கியமோ அதே போல தந்தையும் அவ்வளவு முக்கியமாக வழிகாட்டியாக இருக்கிறாங்க தானே. ஒரு தாய் என்பவள் கருவறையில் சுமந்து மடியில ஏந்துறாங்கன்னா, ஒரு தந்தையானவர் தோளில் சுமந்து இந்த உலகத்தையே காட்டக்கூடியவராகவும் உனக்கு இருந்தார் தானே. என் அன்பு பிள்ளையான உனக்கு இதுக்கு மேலே நான் சோதனைகளை கொடுக்க மாட்டேன். எல்லாத்தையும் தாங்கி தாங்கி சமாளித்து கஷ்டப்பட்டு கவலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு ஒரு நல்ல முடிவையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ அழுதா கூட உன் கண்ணீரை துடைக்க ஒருத்தரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால இனிமேலும் யாரையும் எந்த மனிதரையும் எதிர்பார்க்காம முழுசா என்ன சரணடைஞ்சிடு. முருகா முருகான்னு தினமும் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் நாமத்தை சொல்ல பழகு. உன் தேவைக்கு என்ன வேணும்னு நீ எதிர்பார்க்கிறியோ அது எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். மற்றவங்க வந்து உனக்கு கை கொடுத்து காப்பாற்றுவாங்க, உனக்காக உதவி செய்வாங்கன்னு ஒருபோதும் மனிதர்களை எதிர்பார்த்து காத்திருக்காதே. அடுத்தவங்க கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னால் முன்னேறதுங்கிறது நடக்காத காரியம். உன்னுடைய உழைப்பால், உன்னுடைய திறமையால், உன்னுடைய சுய முயற்சியால் மட்டும்தான் நீ முன்னேறுவாய் என் செல்வமே. உன்னுடைய கைகள் தான் உன் உடம்புக்கு வலிமையாக இருக்கு. உன் உடம்பு தான் உன் மனசுக்கு வலிமையாக இருக்கு. அதனால உன் உடம்பையும் மனசையும் உன் கையையும் நம்பி உன்னுடைய உழைப்பையும் திறமையையும் நீ செஞ்சினா நிச்சயமா உன் வாழ்க்கையில நான் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பேன்.
எப்பவுமே எந்த சூழ்நிலையிலையும் மற்றவங்க கொடுப்பாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதே. உனக்கான எல்லாத்தையும் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் மட்டும்தான் இருக்கேன். நீ என்ன எதிர்பார்த்தாலும் அதை நிச்சயமாக உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ உண்மையாக இருக்கிறதாலேயே எல்லா மனிதர்களும் உன்னை ஒரு ஓரமாகவே வச்சிருக்காங்க. வாழ்க்கையிலையும் சரி, மற்றவங்க மனசுலையும் சரி, நீ ஒரு ஓரமாகவே இருந்துட்டு போயிட மாட்ட. கூடிய சீக்கிரம் எல்லாராலும் தவிர்க்க முடியாத சக்தியாக, எல்லாரும் உன்னை தேடி வந்து அடிபணிஞ்சு கேட்கக்கூடிய ஆளாக, உன் வாசல்ல உனக்காகவே காத்திருக்கக்கூடிய அளவுக்கு உன்னை முக்கியத்துவம் உள்ள ஆளாக மாற்ற போறேன். உன் வாழ்க்கையையும் நான் உயர்த்த போறேன் என் செல்வமே. உண்மையிலேயே உன்கிட்ட பொய்யோ புரட்டோ திருட்டோ ஒளிவு மறைவோ எதுவுமே இல்லாததால, எப்பவும் நேர்மையாக இருக்கிறதால எங்கேயாவது ஒரு தப்புன்னா உடனே கோபப்படுற, எரிச்சல் அடைகிற. அதுவு நல்ல விஷயந்தான். உண்மையாக இருக்கதும் நேர்மையாக இருக்கதும் யாருக்கும் எதைக்கும் பார்த்து ஆசைப்படாம, யாரையோட இதையும் திருட நினைக்காம மனசுல பட்டதே அப்பட்டமாக பேசுறது நல்ல விஷயமா இருந்தாலும் கோபப்படுறதுங்கிறது சரி கிடையாது என் செல்வமே. நீ நேர்மையாக இருக்கதால மற்ற எல்லாரும் நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது புத்திசாலித்தனம் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிறது கலியுக காலம். இந்த கலியுக காலத்தில் யாரும் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்பது எழுதப்படாத விதியாக நடந்துகிட்டு இருக்கு. உன்னை சுற்றி இருக்கிறவங்க, சிரித்து சிரித்து பேசுகிறவங்க, உன் முன்னே இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் ஆபத்தானவர்களாக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு இவர்களை கொஞ்சம் கவனமாக கையாள கற்றுக்கோ. நீ என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறவங்க, கொஞ்சம் கூட கோவமே படாதவங்க, நீ ஏதாவது கேட்டாலும் பேசினாலும் உம்முன்னே இருக்கிறவங்களையெல்லாம் கொஞ்சம் கவனமாகத்தான் கையாள வேண்டும். எப்பவும் யாரையும் நம்பி இருக்காம, யாரையும் சார்ந்து வாழாம, யாருக்கிட்டையும் உதவி கேட்காம தனியாக வாழ கத்துக்கோ. அப்போதுதான் நீ மற்றவங்களுக்கு முக்கியமானவனாக உன்னை தேடி வரக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நீ எப்போதும் எல்லாவற்றையும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோட சந்தோஷங்களோட நிம்மதியோட உயர்வான வாழ்க்கையை வாழுவாய். அப்படி உனக்கு தேவையானதையும் உனக்கானதையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் என்னுடைய இந்த நெற்றி விபூதியை உன்னை தொட சொன்னேன். அறிவாளி கூட ரொம்ப இறக்கப்பட்டானா கடைசியில் முட்டாள் ஆயிடுவான். இரக்க குணத்தால் ஏமாந்த மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நீயும் அவர்களோட வரிசையில் சேர்ந்துடாம இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னு கவனிச்சு பாரு. பச்சோந்திகளும் ஆளுக்கு ஏத்தாற் போல மாற்றி மாற்றி பேசி அடுத்தவனை ஏமாற்றக்கூடிய துரோகிகளும் வாழக்கூடிய இந்த பூமியில நீ யாருக்காவது உதவி செய்கிறதா இருந்தாலும் இரக்க குணம் காட்டுவதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள பழகு. விடிஞ்சா செத்துருவோன்னு தெரிஞ்சும் கூட உயரே உயரே பறக்கும் ஈசலை விடவா உனக்கு இதை எடுத்துக்காட்டு வேண்டும்?
அந்த ஈசல்ங்கிறது இரவு பொழுது மட்டும்தான் உயிர் வாழக்கூடியதாக மாலை நேரத்தில் வந்து இரவோடு இரவாகவே செத்து போயிடுது. கண்டிப்பாக காலை பொழுது விடிஞ்சா அது இறந்துருவோன்னு அதுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த வாழுகிற அந்த சில மணி நேரங்களில் கூட உயர உயர பறந்து தனக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தானே போகுது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அரை நாள் வாழக்கூடிய இந்த உயிரினமே இப்படி இருக்கும்போது எத்தனையோ ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் அளவுக்கு வாழக்கூடிய மனித உயிரை சாதாரணமாக நினைக்காம உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசித்து வாழ தயாராக இரு. உனக்கு பிடிச்சவங்களோட நீ செலவிடுற ஒவ்வொரு நொடியும் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருகிறது தானே. அப்புறம் என்ன, பிடிக்காதவங்களை பற்றி நினைக்கிறத விட்டுட்டு உனக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக நேரம் செலவிடு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது. ஆனால் எல்லாவற்றையும் நல்லபடியாக உன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஓ வாய் உன்னுடைய இஷ்டம்னு நீ மனசில் நினச்சதையெல்லாம் பேசாதே. எப்பவுமே பேசுகிற வார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும். யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்தாம உன்னுடைய வார்த்தைகளையும் பயந்து பார்த்து பேசு. ஏன்னா எப்போதும் நீ யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற. ஆனால் உனக்கே தெரியாம உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீ சரியாகவே சொன்னாலும் அடுத்தவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறதையும் கஷ்டப்படுறதையும் நான் பார்க்குறேன். அதனால தான் எப்பவும் கவனமாக இருந்துக்கோன்னு சொல்கிறேன். ஒரு சில மனிதர்கள் வேணும்னே உன் மனசு கஷ்டப்படும்படி பேசி உன்னை காயப்படுத்துறதையும் நான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட மனிதர்களை நீ ஒருபோதும் மன்னிக்காதே என் செல்வமே. நீ அவங்கள மன்னிச்சு அவங்க சொன்னதை மறக்கிற வரைக்கும் நானும் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் தான். என் பிள்ளைங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் இன்னொருத்தரை திட்டுறதையும் அடிக்கிறதையும் நான் எப்படி பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்க முடியும்? நான் முடிஞ்ச அளவுக்கு சண்டையை சமாதானம் செஞ்சு சமரசம் செய்கிறேன். ஆனாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒருத்தரை இன்னொருத்தர் காயப்படுத்துறதையும் கஷ்டப்படுத்துறதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நல்ல புத்தி சொல்லும் போதே அதை கேட்டு திருந்தக்கூடிய பிள்ளைகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், செய்கிறதை தான் செய்வேன்னு சொல்லி இப்படி தவறாய் நடந்து கொள்ளும் பிள்ளைகளை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். நீ எதுக்கும் கவலைப்படாம உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையை நம்பிக்கையோட வாழ தயாராகு. உனக்கு நிழலாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கவே கூடாது என் செல்வமே. நீ செஞ்ச உதவியை மறந்து, நீ நன்றி செஞ்சதை கூட மறந்து, உனக்கே துரோகம் செஞ்சவங்களையும் உன்னை தப்பா பேசினவங்களையும் உன் கூட சண்டை போட்டவங்களையும் நீ நினச்சி வருத்தப்படாதே. முன்னெல்லாம் யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சாங்கன்னா மறுபடியும் அவங்கள எதிர்த்து பேசக்கூட மனிதர்கள் துணிஞ்சு நிற்க மாட்டாங்க.
அவங்க அன்னைக்கு நமக்கு உதவி செஞ்சாங்களேன்ற அந்த நன்றி உணர்வு முன்னெல்லாம் மனிதர்களுக்கு இருந்தது. இப்போதெல்லாம் உதவி செஞ்சவனையே பார்த்து உன்னை யார் எனக்கு உதவி செய்ய சொன்னது, உன்னை யார் எனக்கு நல்லது செய்ய சொன்னதுன்னு செய் நன்றியை மறந்துட்டு அவசரத்தில் உதவி செஞ்சாங்களேன்ற அந்த எண்ணம் கூட இல்லாமல் உதவி செஞ்சவங்களையே காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் மாறிட்டாங்க. ஆனால் நீ செஞ்ச உதவியை நன்றி இழந்து அவர்கள் மறந்திருக்கலாம். உன் அப்பன் murugan நான் ஒருபோதும் மறக்கவில்லை என் செல்வமே. கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன். உன் மனசு உடையிற அளவுக்கு என்ன நடந்தாலும், எது நடந்தாலும், யார் உன்னை பார்த்து என்ன பேசினாலும் நீ ஒருபோதும் கலங்காதே. உடஞ்சி போயிருக்க உன் மனசை சரி செஞ்சு உன்னை நிம்மதியாய் வாழ வைக்கதானே உன் கூட நான் இருக்கேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். ஒளியின் அருமை இருளில்தான் தெரியும். அதே போல நீ படுற கஷ்டமும் உன்னுடைய வருத்தமும் வேதனையும் இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். இருளாக இருக்கிற உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வந்து உன்னை வெற்றிகரமான ஆளாக மனமகிழ்ச்சியோட அழகான வாழ்க்கையை வாழும்படி நான் செஞ்சு காட்ட போறேன். விதி உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உன் அப்பன் murugan உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவ்வளவோ கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வந்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச பொற்காலமாக இருக்க போறது. நீ வாழவே கூடாது, நீ ஜெயிக்கவே கூடாதுன்னு நினச்சவங்க கண்ணு முன்பாகவே உன்னை ஜொலிக்க வைக்கும்படி வாழ வைக்க போறேன். உனக்கு எல்லா விதத்திலும் நல்லது செஞ்சு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி அமைத்து தருவதற்காக உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது இனி உனக்கென்ன வேணும்? எல்லாமே நீ ஆசைப்பட்டது போலவே உன் கைகளில் வந்து சேரும். நான் இருக்கிறேன்னு நீ என்னை முழுவதுமாக நம்பினா உனக்கு எந்த கலக்கமும் கவலையும் தேவையில்லை. உன் அப்பன் murugan இனி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஆயிரம் உறவுகள் உனக்கு துணையா இருந்தாலும் நான் உன் கூடவே இருக்கேங்கிறதே ஒரு அபரிமிதமான சந்தோஷம்தான். அந்த சந்தோஷம் உன் ஆயுட்காலம் முழுவதும் நிலச்சி இருக்கும்படி உனக்காக நான் நல்லது செய்துவேன்.